விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் கடம்பூர் அதுக்கு அருகாமையில் இரநூத்தம்பது அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோனோ கிறிஸ்டல் பேனல் எட்டு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இரநூத்தம்பது அடி ஆழத்திலிருந்து கிடைக்கக்கூடியதான மூன்று ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி தண்ணி எடுத்துருக்குறோம். மோட்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான motor full and full S S body, S S impeller, அதனோட சாஃப்ட்டு புஷ் எல்லாமே எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ மூன்று வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்ற மாதிரி விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணுறோம். இந்த இடத்துல கூட எங்களோட மோட்டார் கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதமும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் இருந்தாலே போதும், அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய இந்த பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி தான் விவசாய இடத்துல நாங்கள் மோஸ்ட்லி பயன்படுத்துகிறோம். ஒருவேளை சில விவசாய இடங்களில் கஸ்டமர் தரப்பில் மோட்டார் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட மோட்டார் பைப்பு, கயிறு, கேபிள் இது மாதிரியான அக்சசரிஸும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் தான். இந்த இடத்துல நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் ட்ரிப் இரிகேஷன் அடிப்படையில் தண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வாடிக்கையாளரோட விருப்பம் இருந்துச்சு. அதுக்கு சூட்டபுளான ஒரு இரநூத்தம்பது அடி ஆழத்திலிருந்து மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட், ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கக்கூடிய நல்ல ஃபோர்ஸாக கிடைக்கக்கூடிய வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். இது கேடெக் சோலார். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களுடைய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய நிலத்திலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? நீங்கள் எங்களை தமிழ்நாடு முழுக்க தொடர்பு கொள்ளலாம். உங்களோட விவசாய இடத்துக்கு நேரடியாகவே சைட் சர்வே பண்ணிவிட்டு உங்களோட ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். விவசாய சோலார் மோட்டார் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடத்துல நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.